ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். குரு பகவான் குரு பகவான் வந்து எல்லா ஜாதகத்திலுமே வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள்ல இருந்தால் மிக மிக சிறப்பு. ஆனால் அப்படி எல்லா ஜாதகத்திலும் அமையுமானா கண்டிப்பாக இருக்காது. சில பேருக்கு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவிடங்கள் இருப்பார். சில சில பேருக்கு வந்து கேந்திரங்களில் கேந்திரங்களில் இருப்பார். கேந்திரங்களில் இருக்கும்போது வந்து பொருளாதாரங்கள் நிறைய வரும். ஆனால் கண்டிப்பாக அது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து விரயமாகி போகும், சில செலவாகி போகும். ஆனால் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்களில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மிக மிக செல்வ செழிப்போடு இருப்பாங்க. காசு பணத்துக்கு ஒரு நாளும் பஞ்சம் இல்லாத அளவில் வந்து கையில் காசு பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா குருனாலே பணம் தானே. அப்போ அந்த பணம் வந்து நம்மளுக்கும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற இடங்களில் இருக்கிறவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். பணம் அப்படின்னாலே வந்து இவங்க என்ன பணம் எதிர்பார்க்குறாங்களோ அந்த பணம் வராது, போராடிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையிலே வந்து பணத்துக்காகவே இவங்க வந்து ஒரே போராட்டமாக இருக்கும். கடன் வாங்கணும்னு போராட்டம், கடன் கடன் அடைக்கனாலும் போராட்டம். பணம் அப்படின்னாலே வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயமும் சிறப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். பணம் மட்டும் வந்து மைனஸ் ஆகிட்டே இருக்கும். பணம் அப்படின்னாலும் தெய்வமே தூரவே நிற்கும். இந்த பையன் பணம் கேட்க வந்துட்டானே எப்படா கொடுக்குறது, இவன் ஜாதகத்தில் குரு மறைஞ்சிருக்கிறாரு, நம்ம எப்படி பணம் கொடுக்க முடியும்னு சொல்லி அந்த தெய்வமே ஒதுங்கி போகிற மாதிரி சூழ்நிலை நமக்கு தெரியும். கோவிலில் போய் பணம் கேட்டு வருவோம், அம்மா எனக்கு பணம் கஷ்டமாக இருக்குது பணம் மாற்று கொடுமான்னு கேட்டு வருவோம். இங்கே வந்தால் பணம் கிடைக்காது. அப்போ இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுக்கும் குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும் கிடைக்கும். சரி, மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு வந்து அப்போ குரு பகவான் மூணில் மறைஞ்சிட்டார், அப்போ நம்மளுக்கு எப்படி வந்து பணம் வரும் அப்படின்னு யோசிங்க அப்படின்னாச்சுன்னா, ஆட்டோவில் போகிறீங்களா, ஆட்டோக்காரங்க டிப்ஸ் கொடுங்க. ஏன்னா ஆட்டோ மூணாம் இடங்கிறது ஆட்டோ டிரைவர் சம்மந்தப்பட்டது. ஏதோ உங்கள் வீட்டில் வந்து கார் டிரைவர் அல்லது வந்து ஆட்டோ டிரைவர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுங்க, இனிப்பு கொடுங்க. அவங்கள அவங்களுக்கு வந்து ஆடை சம்பந்தப்பட்ட பொருட்களை எடுத்து கொடுத்து அவங்கள வந்து மூணாம் இடம் என்ற சகோதரனாக நீங்கள் பாவிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து கொண்டே இருக்கும். குருவால் கிடைக்க வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணாம் இடத்தை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், அவ்வளோதான். அந்த உயிர் காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விதத்தில் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரி சகோதரம். அப்போ சகோதர உறவுக்கே உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாருங்க, மூணுல குரு இருக்கிற அன்பர்களை பாருங்க, அவங்க சகோதரர் நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பொருளாதாரம் சிரமமாக தான் இருக்கும். அப்போ அந்த அன்பர்களுக்கும் வந்து நீங்கள் உதவி பண்ணணும். அவங்களுக்கு நீங்கள் என்ன உதவி பண்ண முடியும்? அவங்க தான் ஏற்கனவே பொருளாதாரத்தில் சிறப்பாக இருப்பாங்களே, நம்மளுக்கு என்ன உதவி பண்ணலாம்னா பொருளாதாரத்தில் சிறப்பாக இருந்தாலும் அவங்களுக்கும் அங்கே ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரச்சனை என்னென்னு தேடி பிடிச்சி அவங்கள கேட்டு நீங்கள் சரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இது மூணில் குரு இருக்கும் அன்பர்கள் செய்ய வேண்டியது. அடுத்து வந்து ஆறில் குரு இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப பொருளாதாரம் க கடன்லேயே தான் ஜீவனம் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் வாங்கியே ஜீவனம் பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கை கடன்லேயே ஓடும். இவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து வேலைக்கு போகிற இடம். அப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா ஆறில் குரு இருக்கிற அன்பர்கள் பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு தான் போயிட்டு இருப்பீங்க. அப்போ உங்கள் கூட வேலைக்கு போகிற சக நண்பர்கள் யாராக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான கஷ்டம் என்னன்னு கேட்டு அந்த கஷ்டத்தை நீங்கள் சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா ஆறாம் இடங்கிறது கஷ்டம், கடன். அவங்களுக்கு வந்து ஒரு கடன் கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்களா, நீங்கள் அட்வைஸ் பண்ணி கொடுங்க. அட்வைஸாக நீங்கள் சில விஷயத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆக வரும். அப்படி நீங்கள் அந்த ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய சக நண்பர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து ஆக்டிவேட் ஆகி, அதாவது இயக்கத்தில் வந்து வந்து விடுவார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பணத்தில் குறை இருக்காது. அப்புறம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து கடன், நோய், எதிர்ப்பு இது போன்ற இடங்களை குறிக்கிறது. அடிக்கடி வந்து நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும், அல்லது வந்து கடன்லேயே வந்து காலத்தை கழிக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கே ஏதோ ஒரு நோய் கண்டிப்பாக உடம்புல இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் அடிக்கடி அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போகும்போது அங்கே இருக்கிற நர்ஸ் சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, கஷ்டத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. ஏங்க நாங்களே ஆறில் குரு இருக்கிறதுனால எங்களுக்கே க எங்களுக்கே சாப்பாடு வயிற்றுக்கும் வாய்க்கும் தான் போகுது, நாங்கள் எப்படி உதவி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். உங்கள்கிட்ட வந்து என்ன இருக்குதோ அதை நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். ஏன்னா இறைக்க இறைக்கத்தான் நீ அந்த கேணி வந்து ஊருன்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்கிறத நீங்கள் கொஞ்சம் தானம் கொடுக்கும்போது அந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு பகவான் வந்து ஆட்டி ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வந்து அது அளவுக்கு அதிகமான வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து மிக மிக போராட்டமான இடம். ஏன்னா எட்டாம் இடத்துல தான் வந்து எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற அன்பர்களை பாருங்கள், வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் சர்ருன்னு மேலே ஏறுவாங்க, சர்ருன்னு கீழே இறங்கிடுவாங்க, சர்ருன்னு மேலே ஏறுவாங்க, கீழே இறங்கிடுவாங்க. ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து மேலிருந்து கீழே வருது, மேலு மேலும் கீழே வந்து ஏ ஏறி ஏறி இறங்குறது, ஏணிப்படி மாதிரி. வாழ்க்கையில் வந்து இந்த பரமபதம் விளையாடுவாங்கல்ல, பாம்பின் வாயில வந்து பட்டவன் டக்கு நேரே வாழ்க்கை வந்துடும்ல, இது போல தான் அங்கே வாழ்க்கையை சறுக்கலாகவே இருக்கும். இது போல இருக்கிற அன்பர்கள் என்ன பண்ணாச்சுன்னா மெடிக்கல் சம்பந்தப்பட்ட உதவிகளை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு ஆஸ்பத்திரியில் போய் அவங்களுக்கு உண்டான மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டில் இருக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக நிறைய நல்ல விஷயங்களை, அதாவது பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பார். எட்டில் இருக்கிற குருவை நீங்கள் இப்படித்தான் ஆக்டிவேட் பண்ணணும். அதே சமயத்தில் எட்டில் குரு இருக்கும் நண்பர்கள் வந்து பாக்கெட்டில் மேல் பாக்கெட்டில் பணத்தை வச்சு நீங்கள் புழங்காதுங்க, கண்டிப்பாக பணம் தங்காது. எட்டு அப்படிங்கிறதே மறைவிடம். அப்போ நீங்கள் உள் பாக்கெட் பர்ஸ் சம்மந்தப்பட்டதை வச்சு ஆண்கள் பெண்கள் இருவருமே அவங்கவுங்க அந்த பணத்தை மறைச்சி வச்சு நீங்கள் புழங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக எட்டில் இருக்கும் குரு பகவான் வந்து மறைந்த தனத்தை நிறைவாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார் உங்கள் ஜாதகத்து வழியாக. அடுத்து வந்து பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிற அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து பணம் ஒரு பக்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் ஒரு பக்கம் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்கும். கையில் வந்து காசு தங்கவே தங்காது. ஒரு நாள் ஆயிரம் சம்பாதிப்பாங்க, வீட்டில் வந்து வைப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பீரோ திறந்து பார்த்தா அங்கே வந்து யாராவது ஒரு ஆயிரம் ரூபா கடன் வாங்கியாவது உள்ள வைக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வருமே தவிர சம்பாதிச்ச காசு கையில் நிற்காது. இது போல் இருக்கிற அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு, முடியாத குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து செருப்பு வாங்கி கொடுக்கறது, இது போன்ற உதவிகளை செய்யுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாதம். அப்போ பாதத்தில் அடிபட்டு கால் வலி, கால் நடக்க முடியலைங்கிற அன்பர் அந்த குழந்தைகளுக்கும் நீங்கள் உதவி பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து பன்னெண்டில் குரு இருக்கிற அன்பர்களை பாருங்கள், அவங்க பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க, வெளியூரில் தான் இருப்பாங்க. ஆனாலும் வேலை விஷயமா வந்து அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நீங்கள் போக்குவரத்தில் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு வருமானம் வரும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய வருமானத்துலேருந்து வர்ற ஒரு பகுதி, ஒரு பத்தாயிரம் ரூபா மாதம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு நூறுரூவாய்க்காவது ஒரு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து இனிப்பு தானம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இனிப்பு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த பன்னெண்டாம் இடத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரங்களை, அதாவது பணத்தை, இன்றைக்கி தான் பணம் தான், பணம் இல்லைன்னா இன்றைக்கி உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிற சூழ்நிலை வந்துட்டு, அப்போ பணத்தை உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சா உங்களுக்கு உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இப்படித்தான் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு பகவானை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து தங்கு தடை இல்லாமல் வரும். உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நிலையை வச்சு தான் உங்களுடைய ஜீவனம், அதாவது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு முதற்கொண்டு உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையுமே நிர்ணயம் பண்ண முடியும். அப்போ பணம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வந்து எல்லாமே ஜெயமாகும். பணம் இல்லை என்றால் உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடனா கூட கும்பிட முடியாது. ஏன்னா போகணுன்னா பஸ்ஸுக்கு காசு வேணும், அங்கே போய் சாமி கும்பிடணுன்னா கோயில் உண்டியில் காசு போனாலும் காசு வேணும். தீபாராதனை காமிக்கும்போது தட்டில் பத்து ரூபா வச்சா தான் அங்கேயே ஒரு நல்ல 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 அருள்வாக்காக சொல்லுவாங்க. இது போன்ற காலகட்டத்தில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பொருளாதாரத்தை வந்து நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானை உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தகுந்த மாதிரியே நீங்கள் இயக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் பொருளாதாரம் இருக் குறைவு இருக்காது. மிக மிக சிறப்பாக உங்கள் வாழ்க்கை ந நகருவதை நீங்களே கண்கூட உணரலாம். சரி, சில பேர் ரெண்டு நாள் ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு பணம் வரலன்னு கேட்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறார்? எட்டில் இருக்கிறார். மர உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் இந்த ஆயுள் காலம் முடியும் வரை உங்கள் ஜாதக குரு எட்டில் தான் இருக்கிறார். அப்போ நீங்கள் கடைசி காலம் வரை நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு பணம் வரும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.